இது People Publishing House Private Limited. இதில் வந்து Arcot and left leftward books எல்லாம் கிடைக்கும்.
சரி,
Four nought four
stall number four nought four.
stall stall number four nought four.
Sir, stall number four nought ஃபோரில் இந்திய அளவில் இருக்கிற பெரிய ஆங்கில பதிப்பகங்கள் அவங்க வந்து மார்க்சிய புத்தகங்கள், மார்க்சிய அரசியல் புத்தகங்களை வெளியிடுறாங்க. அதுதான் ஆக்கார் புக்ஸ்ன்னு ஒரு ஒரு பதிப்பாளர். இன்னொன்று வந்து பீப்புள்ஸ் பப்ளிஷிங் ஹவுஸ். அது போக லெஃப்ட்வேர்டு புத்தகங்களும் இந்த ஸ்டாலில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதில் முக்கியமான புக்கு பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் ஏங்கல்ஸுடைய செலக்டட் ஒர்க்ஸ், lenin உடைய முக்கியமான ஒன், அதாவது ஓரடி முன்னே, one step forward two steps back, அதே போல் Imperialism highest stage of capitalism, இன்னொன்று வந்து Left Wing Communism and Infantile Disorder, இந்த புக்கெல்லாம் இங்கே வாங்கலாம். அதே போல் ஏங்கல்ஸுடைய டயலெக்டிக்ஸ் ஆஃப் நேச்சர், இந்த புக்கும் ரொம்ப முக்கியமானது. அலெக்சாண்டர் அலெக்சாந்திரா கொலந்தாய் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, முக்கியமான ரஷ்ய கம்யூனிஸ்ட் தலைவர், அவங்க அவங்களை பற்றிய ஒரு புத்தகம் இருக்கு. அப்புறம் ரோசா லக்சம்பர்க்குடைய புத்தகங்கள் இருக்கு. மகத் சத்தியாகிரகம், Ambedkar நடத்திய மகத் சத்தியாகிரகம், அந்த புத்தகம் ஆங்கிலத்தில் இருக்கு.
ம்
இது தமிழ்ல வேணும்னா என்சிபிஹெச்ல தமிழ்ல போட்டிருக்கிறோம், அதையும் கூட நீங்க வாங்கிக்கலாம். இன்னும் கிராம்சி, கிராம்சியுடைய கிட்டத்தட்ட ஒரு வரிசை முழுக்கவே அவருடைய புத்தகம் இருக்கு. அதே போல மந்த்லி ரிவ்யூல இருந்து நம்ம ஹென்ரி மேடாஃப், பால் ஸ்வீசி, சமீர் அமீன் அவங்களுடைய புத்தகங்களை பார்க்கலாம். அதுபோல இந்தியா இந்திய கம்யூனிசம் ரிலேட்டட் புத்தகங்கள், இவர் irfan habib வந்து ஒரு சீரீஸ் எழுதியிருக்காரு, இந்திய வரலாறு பற்றிய சீரீஸ் வந்து ஆங்கிலத்தில். ஒவ்வொரு புக்கும் தனியாக வாங்கிக்கலாம். அது அது சீரீஸாக இருந்தாலும் தனித்தனி புத்தகமாக தான் அது வந்து விற்பனையாகும். இர்ஃபான் ஹபீபுடைய புத்தகங்கள். வேற என்ன முக்கியமாக சொல்லணும்னா சயின்ஸ், ஜேடி பெர்னாலுடைய the social function of science என்ற புத்தகத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
சார்.
வாங்க, ப்ரௌஸ் பண்ணுங்க. நல்லா மாடர்னா இன்னைக்கு வந்து ஐரோப்பாவில் மார்க்சியத்தை பற்றி என்னென்ன விவாதங்கள் நடக்குது அது போன்ற புத்தகங்கள்லாம் அந்த பதிப்பகத்துலேருந்து அனுப்பி வச்சிருக்காங்க. நம்ம வந்து நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான நூல்களை வாங்கிக்கலாம்.